சரி, இப்போது இந்த பாப்கார்ன் சோளம், சோளம் மட்டும் இல்லை, சோளம் வந்து ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி பல வேலைகளை பண்ணுறோம். பருவந்தவரை உணவு சாப்பிட்றது, யோகத்துக்கு பொருத்தமில்லாத இடங்கள்ல இருக்கிறது, அதிக உடல் இயக்கம் வச்சுக்கிறது, யோகம்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகங்கிற பேரில் ஏரோபிக்ஸ் பண்ணுறது, அடாப்டேஷன் ஆஃப் குளோபலைசேஷனுங்கிற பேரில் நம்ம இருக்கிற பிரதேசத்துக்கு பொருத்தம் இல்லாத உணவுகளையும் உடைகளையும் நடவடிக்கைகளையும் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் யோகத்துக்கு கேடாவே முடியும். இப்போ இந்த பாப்கார்ன் உதாரணத்துக்கு, இந்த பாப்கார்ன் இதில் உண்டாகிற அபான வாயு எப்படி மெட்டபாலிசத்தையும் மெலடோனின் செக்ரேஷனையும் கெடுக்குது, புலனொடுக்கத்தை எப்படி கெடுக்குது, எப் இது தியானத்துக்கு தடையா யோகத்துக்கு தடையா எப்படி மாறுதுங்கிறதுக்கு இந்த விளக்கம். இந்த கார்ன்ஃப்ளவருடைய பயன்பாடுகள்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இன்டர்நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா அது ஆன்டி ஆக்சிடென்ட்டு, ஹார்ட் ப்ராப்ளம்ஸை தடுக்கும், ஹார்ட்டை சே சேவ் பண்ணும், ப்ரெஷர் பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணும், வெயிட் லாஸ் கொடுக்கும், பேட் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், ஆன்டி டயபெட்டிக்கை கட்டுப்படுத்தும், அது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். முன்ன சொன்ன மாதிரி உண்மையிலே நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் தான், டயரியாவையும் கட்டுப்படுத்தும் தான். அதில் விளக்கம் இருக்கும், உண்மைதான். டயரியா நீரிழிவு அது கட்டுப்படுத்தும் தான். இதை சொன்ன முன்ன மாதிரியே டயரியா எப்படி வாயுவானது இந்த கீழ்நோக்கு இயக்கத்தை தடுத்து மேல் நோக்கு இயக்கத்தை தூண்டி விட்டுருது. அவங்களுக்கு சரி, டயபெட்டிக் பேஷண்ட் வந்து அவங்களுக்கு கீழ்நோக்கு இயக்கம் ஜாஸ்தியானவங்களுக்கெல்லாம் சரி. சுருக்கமாக உடம்புல கபம் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா இந்த அபான வாயு உள்ளுக்குள்ளே போய் சூடு பண்ணி இந்த கப நீரை ஆவியாக்கிடும். அப்போ ஒபேஸாக இருக்கிற உடம்பு குறையும், வீங்கி இருக்கிற ஹார்ட்டு நார்மல் ஃபங்க்ஷனுக்கு வரும். இதெல்லாம் அதனுடைய பெனிஃபிட்ஸு. இது அபான வாயு சூடான வாயு இல்லையா, அப்போ ஃபேட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃபேட்டெல்லாம் எரிக்கும், சூடு பண்ணும். ஆனால் இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியருக்கு, நாம் வாழ்கிற இந்த சாதாரண அட்மாஸ்பியருக்கு சரியாக இருக்குமான்னா சரியாக இருக்காது. அவங்களுக்கு தான் சரி. நமக்கு தோல் வியாதிகள் அதிகமாக உண்டு பண்ணிடும், மலச்சிக்கலை உண்டு பண்ணிடும். ஏன்னா அதோட இயல்பே வந்து மலத்தை கட்டுறது தான். அதில் ஃபைபர் கிடையாது. மற்றது போல் கோதுமையில் இருக்கிறத போல் கோதுமை நம்ம நாட்டில் விளையிறது. இந்த கோதுமை பெரும்பாலும் அதுலேயும் மலச்சிக்கல் உண்டாகக்கூடிய குணம் இருக்குது. ஆனால் அதில் ஃபைபர் இருக்குது. பசியை தூண்டி மலச்சிக்கலை நிவ நிவர்த்தி பண்ணிடும். அதாவது இது பசியை கொன்னுடும். சோளம் வயிறு வந்து பசியை காலி பண்ணிடும், வாயு தான் அடைஞ்சு நிற்கும். இந்த அபான வாயுவானது மலச்சிக்கலை உண்டு பண்ணி உள்ளுக்குள்ளே அபான வாயு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இந்த அபான வாயு ஜாஸ்தியானா அது மூலத்தில் எப்பவும் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், அது எரிவு உண்டாக்கிடும், மூலம் சம்பந்தமான வியாதிகள் எல்லாம் வந்துடும். இது ஒரு பக்கம். யோகத்துக்கு இந்த அபான வாயு பெரிய தடை. அபான வாயு உற்பத்தி ஆயிடுச்சுன்னா ஜாஸ்தி ஆக ஆக அது சுழுமுனையை கெடுத்துடும். சுழுமுனை திறந்தா தான் முதுகு தண்டு வழியாக ஏறக்கூடியது. முன்ன சொன்ன மாதிரி உடல் இயக்கத்துக்கு ஆதாரம். உள்ள அண்ணாக்கு வாசல் வழியாக ஏறி முன்மூளைக்கு போகிறது சிந்தனைக்கு ஆதாரம். இந்த சிந்தனை செயல் இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தா வெட்டாத சக்கரம். யோகத்தின் அடிப்படை புலனடக்கம் அங்கே தான் ஆரம்பிக்குது. பீனியலுக்கு வந்து பிராணன் போகும்போது தான் அந்த புலனடக்கமே தொடங்கும். இதனால உள்ள மீறுற அபான வாயுவானது மேலே ஏறி ஏறி மூளைக்கும் சேரும். மூளையில வாயு சேர்ந்து சகல உறுப்புகள்லையும் வாயு சேர்ந்து அந்த கிளான்ஸ் எல்லாம் வந்து சுருங்க செய்யுமே தவிர விரியறதுக்கு இடம் விடாது. இது வந்து விரிவாக இருக்கும். யோகம் ரோம லெட்டர் ஒன்று ஆடியோ முப்பத்தி ஒன்பது சப்டிவிஷன் ஒன்று ரெண்டுன்னு சொல்லி மெலடோனின் செக்ரீஷனை இந்த அபான வாயு எப்படி கெடுக்குது, இந்த மெலடோனின் செக்ரீஷனுக்கும் பீனியலுக்கும் தூங்காத தூக்கமான துரியம் துரியாதீதத்துக்கும் தியானத்துக்கும் என்ன சம்பந்தம், தியானம் விழிச்சிட்டு பண்ணுறதா கண் மூடி பண்ணுறதா, இது எல்லாத்துக்கும் அந்த ஆடியோவில் விளக்கம் இருக்கும். அதை கேட்டுட்டு இதை திறந்தோம்னா முழுசாக புரியும். இப்போ இந்த நிறைய அபான வாயு புலனடக்கத்தை கெடுத்துரும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாகும். ஏன்னா மலச்சிக்கல் உண்டானவே அது ஸ்ட்ரெஸ் உண்டாயிடுமே. சரி, பசித்திரு அப்படிங்கிறது அதனால தான் விதியாக வைக்கப்படுது. எளிமையான உணவு, வயிற்றை காலியாக வச்சுக்கிறது, அபான வாயு ரொம்ப மீறாமல் வச்சுக்கிறது. அபான வாயு சூட்டெல்லாம் கொடுக்கும், ஆனால் சுழுமுனையை கெடுத்துரும். பீனியலில் மெலடோனின் சுரக்க விடாது, வாதம் மீறி மீறி எல்லா உறுப்புகளையும் சுரக்க விடாது. இதனால ரிச்சினஸ் உண்டாயிடும், புலனொடுக்கம் உடம்பு வராது, புலன்கள் தறிகட்டும், சிந்தனை தறிகட்டும், மைண்ட் சேட்டர்ஸும் மீறிக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் அதில் விளக்கமாக இருக்கும். அப்போ பசித்திரு அவசியம். அதே பசித்திரு அவசியம், உணவை சுருக்கிக்கணும் அப்படிங்கிற பேரில், உணவு நிறைய சாப்பிடக்கூடாதுங்கிற பேரில் இந்த பாப்கார்னு, கார்ன்ஃப்ளவரில் செஞ்சது இதெல்லாம் சாப்பிட்டு வயிற்றை கொஞ்சமாக சாப்பிட்டா நிறைஞ்சு போயிடும். எப்பவும் வயிற்றுல வாயு இருந்துகிட்டே இருக்கிறதுனால பசி எடுக்காது, பசியை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். உன் பசித்திருன்னு சொன்னதுக்கு அர்த்தம் இப்படி இல்லை. எளிமையான உணவு, உணவை குறைச்சிக்கணும், வைராக்கியத்தோட உணவை குறைச்சிக்கணும். இப்படி சாப்பிட்டுட்டா வயிற்றுல உணவு போடல, ஆனால் அபானத்தில் மலச்சிக்கல் உண்டாயிருக்கு. இந்த சோளம் சாப்பிட்டதுனால வேண்ட சோளம் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய இருக்குது. மலச்சிக்கல் உள்ள தங்கி அபான வாயு இடுப்புல நிறைஞ்சு வயிற்றுல நிறைஞ்சு அது பசியை மட்டுப்படுத்திடுது. இப்படி பசி மட்டுப்படுத்துறது இல்லை. குறைஞ்ச உணவு, எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவு, வைராக்கியத்தோடு அந்த பசியை மட்டுப்படுத்திக்கிறது. அப்போ தான் சுழுமுனை நடக்கும். இல்லைன்னா இந்த அபான வாயு உள்ளுக்குள் நிறைஞ்சே இருக்கும், வயிறு ஊதல் போட்டுக்கிட்டே இருக்கும், பசி மட்டுப்படும். ஆனால் இது பசி கெடல், பசி குறையறதில்லை. பசி திருங்கிறது இது வயிறு காலியாக வச்சிருக்கிறோன்னு அர்த்தம். அப்போ தான் ரெண்டு வழியாகவும், முதுகு தண்டு வழியாகவும் முன்னு முன்னாடி காந்தாரி நாடி வழியாக அண்ணாக்கு வழியாகவும் பிராணன் ஓடும்.
எதையாவது சாப்பிட்டு மலச்சிக்கலை உண்டு பண்ணிட்டு அந்த வாயுவை பயன்படுத்தி பசியை அடக்கிறது அல்ல பசித்தரு. அது ஏதாவது கேடுல தான் போய் முடியும். இப்படி இதை சாப்பிட்றதுனால முறையாக அபான சுத்தி இல்லாதனால மெலடோனின் செக்ரீஷன் குறைஞ்சு, அந்த மெலடோனின் செக்ரீஷன் குறைய குறையிறதுனால தியானம் சித்தியாகாமல் யோகம் சித்தியாகாமல் உடம்பு அது என்ன சொல்கிறது ஆணவ மலம் ஜாஸ்தியாகி மண் தன்மை ஒரு ரிஜிஸ்னஸ் ரிஜினஸ் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது யோகத்துக்கு பயன்படாது. மனம் வந்து ஒரு போராளியுடைய மனம் மாதிரி ஆகி போகிறோம். சாந்தம் அங்கே இருக்காது. எரிச்சல் எப்போவுமே இருந்துட்டு இருக்கிற மனமாக மாறிடும், அமைதி இருக்காது. இது மென்டல் ஸ்ட்ரெஸ்னஸையும் உள்ளுக்குள்ளே இருக்கிற நீரை ஆவியாக்குறதுனால மேலே மேலே எல்லாம் வந்து ஒபேசிட்டியும் உண்டு பண்ணிடும். அதில் இந்த பருவம் உணவு இது கவனித்து நடந்துக்க வேண்டியது யோகத்துக்கு அடிப்படை. குளோபலைசேஷனுங்கிற பேரில் கண்டதையும் சாப்பிட்டுக்கிட்டு ஜீன்ஸை போட்டுக்கிறோம். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் சரி, பெண்கள் ஆண்கள் நவநாகரிகமாக இப்போ இருக்கிற உலகத்தில் ஜீன்ஸை போட்டுக்கிறோம். நம்ம இருக்கிற இந்த சதனுக்கு வந்து சோளமே இவ்வளோ சூட்டை உண்டு பண்ணணும்னா ஜீன்ஸு சணல் சணல் கயிறு அதில் ஏதாவது ஒரு அது கடுமையான சூட்டை உண்டு பண்ணும். உள்ளுக்குள்ளே வேர்வை வெளியே வெளியே போகிற வாயு உள்ளுக்குள்ளே திருப்பி அனுப்பி கதகதப்பை உண்டு பண்ணிடும். இந்த சோளம் என்ன பண்ணுதோ அதை ரெண்டு மடங்கு அந்த சணலில் செஞ்ச உடை ஜீன்ஸ் வந்து பண்ணிடும். இப்படி இருந்துக்கிட்டு நான் யோகம் பழகிறேன்னு சொல்லிட்டு யோகியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த உடை உணவு இதெல்லாம் மாற்றிக்காம எளிமைக்கு வராமல் அதிகமாக யோகம் பண்ணுறதுல உண்டாகிற சூடு வந்து உடைகள் இல்லாமல் தெரிய வேண்டிய நிலைமைக்கு தள்ளிடும். உடைகள் போட்டாவே சூடு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அவங்க பனிப்பிரதேசத்தை நாடி நாடி மெல்ல மெல்ல போக ஆரம்பிச்சிடும், குளுமையை நாடி போக ஆரம்பிச்சிடும். அப்போ தான் யோகம் மேற்கொண்டு பயணம் பண்ண முடியும் அப்படின்னு ஆகிடும் வருஷங்கள் போக போக. இதில் ஜீன்ஸு பேண்ட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி யோகத்தில் இது குளோபலைசேஷனை இது யோகத்தோட போட்டு குலைக்கக்கூடாது. இந்த குளோபலைசேஷன் நம்ம இருக்கிற சீசனுக்கு நம்ம இருக்கிற சதர்ன் ரீஜியனுக்கு இது சரியாக வருமா, இங்கே இருக்கிற சீதோஷணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உடைகள் தான் ஏற்கனவே இங்கே இருந்தது. இது இந்த இதெல்லாம் வந்து ஹம்பக்கு பழசு. நாங்கள் குளோபலைசேஷனுங்கிற பேரில் இந்த மில்லேனியல் என்னென்ன புதுசெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் ட்ரை பண்ணுறோம். எல்லா ஊரில் இருக்கிற எல்லா நாட்டில் இருக்கிற உடைகளையும் நாங்கள் உடுத்தி பார்க்குறோம். இதெல்லாம் பொருத்தமாகாது. குறிப்பாக யோகத்துக்கு ரொம்ப ரொம்ப பாதகமாக முடியும். இந்த உணவு உடை இது மூளை சூட்டை நிறைய ஜாஸ்தி பண்ணி விட்டுரும். கதகதப்பெல்லாம் கிடைக்கும், அந்த மன உறுதியெல்லாம் கிடைக்கும். ஆனால் மூலத்தில் தொந்தரவாகிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே யோகம் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு நோயில் வந்து விழுந்துடும். கிராம்ஸோ மூளை எரிவோ ஃபைல்ஸோ ப்ளீடிங்கோ ஏதாவது ஒன்று வந்துடும், நின்று போயிடும். யோகம் அதையோடு தடைபட்டு போயிடும்.